வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த திட்டக்குடியைச் சேர்ந்த முல்லைநாதன் மகன்கள் 15 வயது மதியழகன், 10 வயது முகில். இருவரும் திட்டக்குடி அரசு பள்ளியில் படித்து வந்தனர். இன்று காலை ஊர் பக்கம் உள்ள ஏரிக்கு சென்றனர். எதிர்பாராத விதமாக 2 பேரும் தவறி தண்ணீருக்குள் விழுந்தனர். நீச்சல் தெரியாததால் வெளியே வர முடியவில்லை. பரிதாபமாக இருந்தனர். சடலங்களை மீட்டு வேப்பூர் போலீசார் விசாரிக்கின்றனர். அண்ணன் தம்பி மரணம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை அருகே உள்ள திருவரங்கம் கிராமத்தில் குழந்தை கடத்துவதாக தகவல் பரவியது. அந்த வழியாகச் சென்ற இளைஞரை மக்கள் மடக்கி பிடித்தனர். மின்கம்பத்தில் கட்டி வைத்து அடித்தனர். தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து இளைஞரை மீட்டு போலீஸ் ஸ்டேஷன் அழைத்து சென்றனர். விசாரணையில் அவர் திருவரங்கம் அருகே உள்ள செம்படை கிராமத்தைச் சேர்ந்த குமார் என்பது தெரிந்தது. கரும்பு தோட்டத்தில் கீரிப்பிள்ளையை பிடிக்க வேலி வைத்திருந்தார். சிறுவர்கள் சிலர் அதன் பக்கத்தில் நின்று கரும்பு பிடுங்கினர். அவர்களை குமார் விரட்டியிருக்கிறார். குழந்தைகளின் அலறல் சத்தம் கேட்டு சந்தேகமடைந்த மக்கள் இளைஞரை கடத்தல்காரன் என நினைத்து தர்ம அடி கொடுத்தது தெரியவந்தது. இதையடுத்து குமாரை வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். கிராம மக்களுக்கும் அறிவுரை வழங்கினர்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு இன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடக்கிறது. போட்டியை துணை கலெக்டர் சோபா துவங்கி வைத்தார். புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து வந்த 700 காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக களம் இறங்குகின்றன. 300 மாடுபிடி வீரர்கள் காளைகளை அடக்குகின்றனர். வெற்றி பெறும் காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தங்க காசு, வெள்ளிக்காசு, பீரோ, கட்டில், சில்வர் பாத்திரங்கள் பரிசாக வழங்கப்படுகின்றன. ஜல்லிக்கட்டை பார்க்க திரளான மக்கள் கூடினர்.
மாடு சூப்பர் மாடு. அருமையான தஞ்சாவூர் மாவட்டம் வெட்டிக்காடு முத்துமுனீஸ்வரர் கோயில் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாங்க அப்படியே சஞ்சனா கோழி வியாபாரி பழனியாண்டி பட்டாணு கோயில் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு. புதுக்கோட்டை விடுதி ரெங்கசாமி நடத்துனர் பாண்டிய மாடு. வர்ற மாடு இலுமூரி டாக்டர் ராஜராமன் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. நாடு வத்தனக்கோட்டை பாலகிருஷ்ணன் பூசாரி மாடு. வெண்மன நாடு வத்தனக்கோட்டை பாலகிருஷ்ணன் பூசாரி மாடு 3000. வீரர் வெற்றி பெற்றது. வீரர் மைக் செட் மேல அறிவியலர் பத்த மாடுப்பான். பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அழகன் சிறப்பு செந்தில் மாடு. ஆதனக்கோட்டை முனியாண்டி மலர் கொண்ட மாடுப்பான். மண்ணேலம் வெட்டூர் மாடு. ஆத்தாடி மாடு சூப்பர் மாடு. முன்னாடி வெள்ளிக்காசு அனுப்பாங்க மாட்டோட ஓனர் கொல்லம்பட்டி சர்வேயர் ராஜேஷ் மாடு. அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் மாடு. ARS Muthusamy Thevar Vathanakottai வழங்கும் ஒரு வெள்ளி காசு சிறப்பு ரொக்க பரிசு. புரிஞ்சுப்பார். அருமையான மாடு. சிவப்பட்டி ஒன்றிய கவுன்சில் கண்ண மாடு.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜவளகிரி வனப்பகுதியில் காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளன. கூட்டத்திலிருந்து பிரிந்த ஒற்றை யானை ஜவளகிரி, அகலக்கோட்டை, மேடுமுத்துக்கோட்டை கிராம பகுதிகளில் சுற்றித் திரிகிறது. விவசாய நிலங்களுக்குள் புகுந்து ராகி, தக்காளி, பீன்ஸ், முட்டைக்கோஸ் உள்ளிட்ட பயிரை சேதப்படுத்தி வருகிறது. கிராம மக்களின் உதவியோடு யானையை வனத்துறையினர் விரட்டினாலும் இரவில் ஊருக்குள் புகுந்து விடுகிறது. யானையை பிடித்து அடர்ந்த காட்டில் விட வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
கண்டிக்கிறோம். மேகதாட்டு அணையை கட்டி தமிழ்நாட்டை அழிக்காதே, தமிழ்நாடு துணை போகாதே, துணை போகாதே, தமிழ்நாட்டை அழிக்கும் நோக்கோடு மேல் போகாதே. மோடி அரசு, ஸ்டாலின் அரசு, துணை போகாதே, துணை போகாதே.
மேகதாது அணை விவகாரத்தில் கர்நாடக அரசையும் மத்திய மாநில அரசுகளையும் கண்டித்து திருவாரூர் ரயில்வே ஸ்டேஷன் முன்பு விவசாயிகள் உண்ணாவிரதம் துவங்கினர். தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்க பொதுச் செயலாளர் PR Pandian தலைமை தாங்கினார். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கோஷம் போட்டனர். தமிழகத்துக்கு ஸ்டாலின் மீண்டும் துரோகம் செய்து விட்டதாக PR Pandian குற்றம் சாட்டினார்.
பிப்ரவரி 1ஆம் தேதி காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கடைசி கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்தில் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கர்நாடக அரசு வரைவு திட்ட அறிக்கை குறித்து விவாதிக்க வேண்டும் என ஆணைய கூட்டத்தில் முறையிட்டது. அதனை தமிழ்நாடு அரசுடைய பிரதிநிதி சந்தீப் சக்சேனா அனுமதி மறுத்து கருத்தை பதிவிட்டிருக்கிறார். ஆனால் மத்திய அரசினுடைய பிரதிநிதிகள் மேலாண்மை ஆணையம் உடனடியாக கர்நாடகம் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு ஆதரவான வகையில் மத்திய அரசின் கருத்தை கேட்க வரைவு திட்ட அறிக்கையை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று கோரியது. அதை தமிழ்நாடு அரசு தடுக்க தவறியதால் மேகதாட்டு அணை கட்டுமான பணிக்கு அனுமதி கோருகிற வகையில் காவிரி மேலாண்மை ஆணையம் மத்திய அரசு நீர்வள ஆணையத்திற்கு வரைவு திட்ட அறிக்கையை அனுப்பி வைத்திருப்பதை கண்டித்தும் இது சட்டவிரோதம் என அறிவித்து உடனடியாக நீதிமன்றத்திற்கு செல்வதற்கான வகையில் தமிழ்நாடு அமைச்சரவையில் அவசர சட்டத்தை நிறைவேற்றி நிராகரிக்க வலியுறுத்த வேண்டும். நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்த சட்ட விதி மீறலாக தமிழ்நாட்டை அழிக்கும் நோக்கத்தோடு கர்நாடகம் மேற்கொண்ட முயற்சிக்கு மறைமுகமாக துணை போயிருக்கிற மத்திய அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு ஸ்டாலின் அரசு மறுத்து தமிழ்நாட்டிற்கு மீண்டும் துரோகத்தை இழைத்திருக்கிறது.
கரூர் மாநகராட்சி காந்தி கிராமம் 16வது வார்டு JJ garden ration கடை சந்து பகுதிகளில் 20 ஆண்டுகளாக ரோடு வசதி, சாக்கடை வசதி செய்து தரவில்லை என கூறி EB colony ரோட்டில் அமர்ந்து மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். கவுன்சிலர் பூபதி போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். உடனடியாக ரோடு போடாவிட்டால் தேர்தலை புறக்கணிப்போம் என்று மக்கள் ஆதங்கப்பட்டனர். சமீபத்தில் தரம் உயர்த்தப்பட்ட மாநகராட்சி என்பதால் போதிய நிதி கிடைப்பதில்லை. இருப்பினும் விரைவில் ரோடு போட்டு தருவதாக கவுன்சிலர் உறுதியளித்தார். இதையடுத்து மக்கள் கலைந்து சென்றனர்.
துபாயிலிருந்து மதுரை வந்த விமானத்தில் தங்கம் கடத்தி வரப்படுவதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. விமானம் மதுரை வந்தடைந்ததும் பயணிகளை சோதனை செய்தனர். அப்போது ஒரு பயணியின் செல்போன் சார்ஜர் மீது சந்தேகம் வந்தது. அதை பிரித்து பார்த்தனர். உள்ளே 100 கிராம் தங்கம் இருந்தது. அதன் மதிப்பு 6.5 லட்சம் ரூபாய். தங்கத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் தங்கம் கடத்தியவர் ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்தைச் சேர்ந்த விஜய் ஆனந்த் என்பது தெரியவந்தது. அவரிடம் விசாரணை தொடர்கிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் கோயில் பங்குனி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. உற்சவர் சன்னதியில் முருகர் தெய்வானைக்கு பால், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட 16 வகை பொருட்களில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் கம்பத்தடி மண்டபத்தில் எழுந்தருளினர். முருகப்பெருமான் முன்னிலையில் தங்க முலாம் பூசிய கொடிக்கம்பத்தில் கொடியேற்றப்பட்டது. மொத்தம் 15 நாட்கள் திருவிழா நடைபெறும். முக்கிய நிகழ்வான மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் பிரியாவிடை முன்னிலையில் முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணம் 28ஆம் தேதி நடக்கிறது. சிகர நிகழ்ச்சியான பெரிய தேரோட்டம் 29ஆம் தேதி நடைபெறும் என்று கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
கல்யாண சுப்பிரமணிய சுவாமினே நமோ நம. தேவாசகி பவான் பிரயச்சந்தி தேவசோ ராஜா.